மியூட்ல பேசிட்டு இருந்திருக்கேன் இவ்வளோ நேரம். வாய்ஸ் கேட்கலன்னு சொன்னீங்களா? எவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க பாருங்க. நான் எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல விடுங்க. No sound. இப்போ வரும் பாருங்க சவுண்டு. மியூட்டு மியூட்ல இருந்திருக்கு, நான் கவனிக்கவே இல்லை. ஹாய். நாளைக்கு இங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கு, உடச்சிடலாம். ஹாய் மதி சிஸ்டர் வணக்கம். ஹாய் மனோஜ் தம்பி வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. ஆமாம், அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கேன் ரேவதி சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் யாழினி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் மதி, welcome. நான் சென்னைங்க. சாப்பிட்டேன் ரேவதி சிஸ்டர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் எந்த ஊர் ரேவதி சிஸ்டர்? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? தென்றல் காசு காற்று ஹாய். ஜெயராமன் எப்படி இருக்கீங்க?
பிரியா, இப்போதான் அம்சவல்லி, தங்கப்புள்ள, ராமெல்லாம் வந்துட்டு போனாங்க. ஆனால் யாரும் போகும்போது போகிறேன்னு சொல்லவே இல்லை. கோயம்புத்தூர் எல்லாரும் நல்லா இருக்காங்க. Revathi sister, thank you so much. All in one hi. பின்னாடி என்னோட குட்டீஸ் இருக்காங்க, என் கணவர் இருக்காரு. பின்னாடி யார் பின்னாடி யாருன்னு அதே கேட்குறீங்களே, அதான் சொல்லிட்டேனே. இதுல பின்னாடி எப்படி தெரியுது? குட்டி விளையாடுறது தெரியுதா? ஆமா, எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா கமெண்டே பண்ணலடா போன போயிட்டேன்னு சொல்லி. சொல்லணும்ல, சொல்லவே இல்லை. Okay Manoj, good night. ஐயோ, ஏன் பிரியா, ஏன் அப்படி சொல்ற? வை ஏண்டா பால்ராஜ் விளக்கு என்ன?